எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவே.
மாப்பிள்ளை வந்து இந்த போலி வியாபாரம் பார்க்காப்புல, சரிங்களா, தெரு தெருவா. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு தெரியல, ஸ்கேன் எடுக்கணும், ஹெல்ப் பண்ண முடியுமா கேப்டன் டாப்ல. நான் துட்டு வந்து கையில் தந்து பழக்கம் கிடையாது. உங்கள் அம்மாவுக்கு உடம்பு தெரியல, நீங்கள் நேரில் வந்து ஸ்கேன் எடுக்க ரூபா தந்து ஆஸ்பத்திரியில் வந்து, சரிங்களா. அதுக்கப்புறம் நானாக பார்த்தது தான் சைக்கிள் வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்குது. எங்கே எடுத்தீங்க சைக்கிளை? இரும்புகள் எடுத்தீங்களா? சரி, வியாபாரம் பார்க்குற நோக்கத்துக்காக என் சார்புலையும் அவங்க சார்பில் ஒரு சைக்கிள், புது சைக்கிள் ஒன்று உங்களுக்கு தாரேன், சரி. அதை வச்சு பொழப்பு நடத்துங்க. பெரிய சைக்கிள் தான் கேட்டேன், நான் கேட்டேன் வாங்கி தரட்டான்னு. அவளுக்கு கால் எட்டாது, எனக்கு சின்ன சைக்கிளே போதுன்ட்டாப்புல, சரிங்களா. இந்தாங்க, இது சைக்கிளோட சாவி. ஏன்னா இது வந்து 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஏன்னா அங்கே போய் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா. உழைச்சி முன்னேறுங்க, நல்லா இருங்க, சரிங்களா. சத்தமாக ஒரு தடவை நன்றி சொல்லிடுங்க எல்லாத்துக்கும். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிங்களா. ஒரு அண்ணன் இல்லை, பல அண்ணன் இருக்கான் அவங்களுக்கு, சரிங்களா. ஒன்றே நோக்கம் தான், உழைச்சி திங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த சைக்கிள் எடுத்துறது, சரிங்களா. நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஏன்னா பழசை மறந்துடக்கூடாது. இதை யாராவது கேட்டாங்கன்னா சும்மா கொடுத்துருங்க, சரிங்களா. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. என்ன சரி சரி, அது கூடிய சீக்கிரம் முன்னேறி நம்ம யாருக்கா செய்கிற நிலைமைக்கு வரணும். ஏன்னா இனிமேல் எந்த கஷ்டத்தையும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. எனக்கு இப்படி கஷ்டமாக இருக்குது, கடன் தாங்க, வட்டி கைந்தாங்க அப்படின்னு யார்கிட்டையுமே கேட்கக்கூடாது. செய்கிற நிலைமைக்கு வரணும், சரிங்களா. ரைட். அப்பாவுக்கு வந்து சொல்லியிருந்தோம்ல, இந்த நடக்கிற மாதிரி நெஞ்சோட மாட்டு ஒரு பெல்ட் மாதிரி ஒன்று சொன்னோம்ல, அது வந்து ஆர்டர் பண்ணியாச்சு, சனிக்கிழமை வரும். அந்த தகவலையும் உங்கள்ட்ட நான் இதோட சேர்த்து சொல்லிக்கிறேன், சரிங்களா. ஏன்னா வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ நான் போடுறேன். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, சரிங்களா. கண்டிப்பாக கேப்டன் தொடர்ந்து செய்வேன், நிறைய செய்வேன். ஆசியா கேப்டனா.